ஆ சரி, என் பேர் சுந்தர். நான் அன்னைக்கு உங்களை பார்க்க வந்தேன். அப்போ யாராவது என்னை பார்த்தீங்களா? நீங்கள் பார்த்தீங்களா? சரி, ரைட், ஓகே. நான் வந்து ஒரு மது போதை ஒழிப்புக்குண்டான ஒரு சமூக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மது போதைன்னா என்னன்னு தெரியுங்களா? போதைகள்லாம் தெரியுமில்ல? மதுன்னா தெரியுமா? சாராயம், அந்த டாஸ்மாக்லாம் குடிக்கிறாங்கல்ல, அது உடம்புக்கு நல்லதுங்களா கெடுதலா? சரி, அதை குடிக்கிறதுனால வீட்டுல பிரச்சனைகள் வருதுங்களா இல்லைங்களா?
வருது.
ஏன்னா நான் அன்னைக்கு வந்திருக்கும் பொழுது அந்த சூழ்நிலையிலும் கூட இங்க குடியிருந்த ஒரு நபர் போதையில வந்து என்கிட்ட பேசினார். அவர் தான் எனக்கு வழியை காமிச்சாரு. அப்ப இந்த சூழ்நிலையில கூட வந்து அவருக்கு குடிக்காம இருக்க முடியல. நம்ம போன்ற சாமானிகள் இந்த ஏழை குடும்பங்கள்லாம் ஒரு நாளைக்கு நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ ரொம்ப கஷ்டப்பட்டு அன்றாட சம்பாரிச்சு நம்ம குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில அவங்க சம்பாதிக்கிற பணத்தை வந்து டாஸ்மாக் கடையில 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபான்னு செலவு பண்ணி நம்ம குடும்பத்துக்கு பலவித பொருளாதார இழப்புகள் மட்டும் இல்லாம குடிச்சிட்டு வந்து வீட்டுல வந்து நம்ம அம்மாவை வீட்டுல சண்டை சச்சரவு போட நம்ம பாக்குறோமா இல்லைங்களா? அப்படி யாரும் வீட்லயே அந்த மாதிரி எதுவும் நடக்குதுங்களா? அப்படி யாராவது உங்க வீட்டுல வந்து அவங்க அப்பா அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து உங்களுக்கு சண்டை சச்சரவு அப்படி யாராவது போட்டாங்கன்னு சொன்னா என்னை நீங்க தொடர்பு கொண்டு சொல்லுங்க. இங்க இருக்கிற அந்த பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ல வரேன், குறிப்பா தயவு செய்து அந்த பழக்கத்தை விடுங்க. நான் தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி பல பாதிப்புகளை பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். இதனால இந்த பிள்ளைகளுடைய மனநிலை ரொம்பவும் பாதிப்பு அடையுது. சிறு வயசுலேயே அவங்க மனசு வந்து ரொம்ப காயப்படுது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனால படிப்புல வந்து அவங்க கவனம் செலுத்த முடியாம பாதியிலேயே அவங்க படிப்பு நிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகுது. இடையில குடிச்சு குடிச்சு உங்க உடலையும் கெடுத்து சில நேரத்துல பேர் இழப்புக்கு, போன வாரம் நான் சொல்லக்கூட முடியல, இங்க விழாவா நான் பேச முடியல. ஒரு போன வாரம் தான் ஒருத்தர் குடல் இதாகி இறந்துட்டாப்ல. ரெண்டு சின்ன பசங்களை வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க போன் போட்டாங்க எனக்கு. இது மாதிரி பல இடத்துல நடந்துகிட்டு இருக்குது. தயவு செய்து இனிமேலாவது குடிக்காதீங்க. வீட்டுல வந்து உங்க மனைவிலையோ இல்ல அம்மாவோ அப்பாவையோ யாரும் போய் சண்டை சச்சரவு போட்டு அடிக்காதீங்க. குழந்தைகளையும் போய் மிரட்டாதீங்க, அடிக்காதீங்க. இதனால பிள்ளைகள் மாணவர்கள் ரொம்ப பாதிப்படைகிறாங்க. ஒரு சின்ன ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளா நான் உங்களுக்கு வைக்கிறேன். இது வந்து ஒரு அன்பான ஒரு தாழ்மையான வேண்டுகோள். உங்க குடும்பத்துல உள்ள ஒரு சகோதரனா என்னை நினைச்சுக்கங்க. நம்ம எப்படி நிலையில நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு 2 வாரமாயிருச்சு, ஒரு தர டிக்கெட்டா நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். இதே இந்த இவ்வளவு வருஷமா நீங்க இருக்கிற நீங்க அந்த குடி போதைக்கு செலவு பண்ண அந்த பைசாவை கணக்கு போட்டு பார்த்தாவே எவ்வளவோ சிக்கனமாயிருக்குமா இல்லைங்களா? நம்ம பிள்ளைகளுடைய படிப்பு தேவைகளுக்கு எவ்வளவோ பயனாயிருக்குமா இல்லைங்களா? நல்லா யோசித்து பாருங்க. இனிமேலும் தயவு செய்து குடிக்க கூடாது. பசங்களா நீங்க தைரியமா இருங்க. முற்றிலும் இந்த மாதிரி பாதிப்புகள் உங்க போன்ற மாணவர்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த மாணவர்கள்ட்ட இந்த மது போதை ஒழிப்புக்கு உண்டான விழிப்புணர்வை பரப்புரை எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இருக்கிற அனைத்து மதுக்கடைகளையும் மூடப்பட வேணும், இருக்கிற அனைத்து போதைகளையும் ஒழிக்க வேணும், இந்த மாணவர்கள்லாம் பாதுகாக்கப்பட வேணும், தலைமுறைகள்லாம் பாதுகாக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து எங்களுடைய முன்னெடுப்பு பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனிமேலும் யாராவது உங்கள் வீட்டில் உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது குடிச்சிட்டு வந்து ஏதாவது சண்டை சச்சரவு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கிட்ட நீங்கள் வந்து நம்பரை வாங்கிக்கோங்க. தகவல் மட்டும் எனக்கு தெரியாமல் சொல்லிடுங்க, நான் மீதியை பார்த்துக்கிறேன். இந்த ஏரியாவில் ஏதாவது மதுக்கடைகள் இருக்குதுங்களா? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த கடையை வந்து அடுத்து அடித்து நொறுக்கி போடுவேன், புரியுதுங்களா? உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து உங்களை ஏதாவது தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொன்னால் எனக்கு ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நேராக அந்த கடையை போய் நான் அடித்து நொறுக்குவேன் அப்புறம். சரிங்களா? சரிதானே? ஓகே, தைரியமாக இருங்க. நீங்கள் தான் ஒரு போதை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிட்டு உங்களுடைய படிப்பு நல்லா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.